Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
எங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தான் ஆகுது. மொதல் படம் எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் பரவாயில்ல, தளபதி படம் பார்த்தே ஆகணுன்ட்டு எல்லா படத்துக்கும் வெயிட் பண்ணி கரெக்டாக ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வரோம். இல்லை நான் பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதி சைதை கிழக்கு பகுதி செயலாளர், சரிங்களா? தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தில் அண்ணனோட இதில் ஒரு எட்டு வருஷமாக இருக்கேன். ஒரு அஞ்சு வருஷமாக கிழக்கு பகுதி செயலாளராக இருக்கேன். நம்ம செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா ராஜ் தேட்டரில் பண்ணுவோம். இப்போ ராஜ் தேட்டர் வந்து மல்டி காம்ப்ளெக்ஸாக மாற்ற போகிறாங்க. அதனால் அங்கே வந்து கிழக்கு பகுதி தலைவர் இ ஜே ஜெயராம், செயலாளர் வந்து நான். இங்கே பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதி, இது மேற்கு பகுதி தலைவர் வந்து சேதுண்ணா. அவரோட ஒப்புதலின்படி அவரோட இதில் உதவியில் நாங்களும் இங்கே வந்து ஒன்றா சேர்ந்து பண்ணுறோம். அதே மாதிரி அரசியல் கட்சின ரசிகராக இல்லாமல் அரசியல் கட்சின்னு ஆனதுக்கப்புறம் ஒரு சிலர் புதுசாக வந்து சேர்ந்துருக்காங்க. அவங்களுக்கும் வழி விடணும். தளபதி இன்னைக்கு தலைவர் ஆகிட்டார், அவருக்காக அவரை நம்பி வந்தவங்களுக்கும் வழி விடணுன்றதுக்காக வருஷம் வருஷம் நம்ம தானே பண்ணுறோம், இந்த வருஷம் அவங்க பண்ணிட்டு போட்டோம், புதுசாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக ஃப்ரெண்ட்டுக்கு இது அவங்களுக்கு கொடுத்தாச்சு. எல்லாம் ஒத்துமையாக சேர்ந்து ஒன்றா சேர்ந்து பண்ணணும் அப்படின்றது தான் நமக்கு.
ஸோ அதே மாதிரி ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா சாங்குக்கு அதுக்கப்புறம் டீசரு ஃபர்ஸ்ட் லுக் எல்லாத்துக்குமே ஒரு சின்ன சின்ன நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ இவ்வளோ ஒரு மாஸ் ஓப்பனிங், எல்லா தேட்டர்லையுமே எல்லா டிக்கெட்டுமே ஹவுஸ்ஃபுல். எப்படி இருக்கு?
ஆக்சுவலி நாங்கள் நாங்கள் எதிர்பார்த்தது தான். ஸ்டார்டிங்கே ஹைப்பை கொடுத்து இந்த லியோ இந்த மாதிரி ஹைப்பு கொடுத்து எல்லா படமும் நல்ல படம் தான். ஒரு சிலருக்கு ரொம்ப ஹைப் ஆகி இப்போ அஞ்சான் படம் எப்படி போச்சு பார்த்தீங்களா, ட்ரீசரை பார்த்து அவங்க ரொம்ப பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணி படம் சரியில்லைன்ட்டாங்க. அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடாதுன்னு நினச்சோம். பாட்டுமே ஃபஸ்ட்டு கேட்கும் போது பிடிக்கல, போக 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 நல்லா இருந்துச்சு எல்லா பாட்டுமே. அந்த மாதிரி நாங்கள் எதிர்பார்த்தது கிடைச்சிருக்கு. நாங்கள் யோசிச்சது தான், ஃபஸ்ட்டு ஹைப் கொடுக்கலன்னா வெங்கட் பிரபு ஏதாவது படத்தில் காசு இல்லை ஏதாவது பண்ணுவார்.
ஸோ இவ்வளோ நாள் ரசிகனா ஒவ்வொரு படமும் வந்து கொண்டாடிட்டு இருப்பீங்க. இப்போ ஒரு தொண்டனா அபிஷியலாவே மாறி வந்திருக்கீங்க. ஸோ ரெண்டுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்கு?
அதாவது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, தளபதின்னும் போது, அதாவது தளபதி விஜய் மக்கள் இயக்கம் ஒரு ரசிகராக இருக்கும் போது ரொம்ப அஜா அராஜகத்தோட ஆர்ப்பாட்டத்தோட இதுவோட இருந்தோம். இப்போ வந்து பொறுப்பு எக்ஸ்ட்ரா பொறுப்பு ஒன்று உண்டு உண்டாயிருக்கு. தளபதி உள்ளே வந்திருக்கிறது, அரசியல் வந்திருக்கிறது மக்களுக்கு சேவை செய்யணுன்றதுக்காக. அந்த பொறுப்பை நாங்களும் தாங்கிக்கிட்டு அவர் பேரை கெடுத்துடக்கூடாது அப்படின்றதுக்காக எந்த அளவுக்கு நாங்கள் சுமூகமாக எல்லாத்தையும் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கோம் எல்லாத்தையும்.
நீங்க எவ்வளோ எக்ஸைட்மெண்டா இருக்கீங்க படம் பார்க்கறதுக்கு?
அவங்க இப்போ தான் மேரேஜ், எங்கள் ரெண்டு பேருக்கு இப்போ தான் மேரேஜ் ஆகிருக்கு. மறு வீடு கூட போகல நாங்கள் ஆக்சுவலி போகல.
ஓ, மறு வீட்டு கூட போக
ஆமாம், ப படம் பார்த்துட்டு தான் போனோம். நாமக்கல் இவங்க வீடு, படம் பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணோம்.
Very excited.
உங்க ஹஸ்பண்ட் எவ்வளவு பெரிய விஜய் ஃபேன்?
அவர் பயங்கரமான ஃபேன், நானும் பயங்கரமான ஃபேன்.
படம் நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ, ஒன்லி ஃபார் தளபதி. படம் நல்லா சக்சஸ் ஆக எங்களோட எல்லா பிரேயர்ஸும் எல்லாருக்கும்.
இவ்வளவு நாள் வந்துட்டு ரசிகனா வந்தீங்க, இப்போ வந்து தொண்டனா வந்திருக்காங்க, அதுக்கு என்ன வித்தியாசம்?
அந்த அந்த டாக்லாம் விட்டுருங்க. எப்பவுமே தளபதிக்கு இருக்கிற ஓப்பனிங் ஓப்பனிங் தான். அந்த ஓப்பனிங்கை யாரால பீட் பண்ணவே முடியாது. That's all. Only for commercial audience, family audience, குழந்தைங்களுக்காக நடிக்கிற ஒரே தலைவர் தளபதி.
பயங்கர எக்ஸைட்டடா இருக்கு.
நிறைய விஷயம் உள்ள இருக்கு, நீங்க போய் பார்த்தா தெரியும்னு சொல்லி சொல்லுங்க. நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி உள்ள வந்திருக்கீங்க?
தளபதியை பார்க்க தான், வேற எதுக்காக போவோம்? ஃபர்ஸ்ட் வேற ரியலி வெயிட்டிங்.
ஸோ இவ்வளவு நாள் வந்துட்டு ஒரு நடிகரா இருந்தவர் இப்ப அரசியல் தலைவரா மாறி இருக்காரு. ஸோ ரெண்டுக்கு வித்தியாசம் எப்படி இருக்கு? நீங்க அந்த படம் பார்க்கும் போதா இருக்கட்டும், இல்ல ஃபேன்ஸ் இருக்கட்டும், என்ன ஒரு மதிப்பு இருக்கு?
யா, ஐ மீன் அவரோட அரசியலுங்கிறது தனி, அதை அதை வந்து அது மாதிரி தான் நாங்கள் பார்ப்போம். And he's going to do better in that. இது வந்து படம், அது அவரோட ஏரியா, அதனால கண்டிப்பா நல்லா இருக்க போகுது.
ஸோ ஸ்டார்டிங்ல ஒரு சின்ன சின்ன நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் வந்துச்சு. பாட்டு ஒழுங்கா இல்ல, ட்ரெய்லர்ல இது இருக்கு, டிஏஜிங் பண்ணது எப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி.
அதெல்லாம் அதெல்லாம் இல்லை, உள்ள போய் பார்க்கும்போது இவ்வளோ செலிப்ரேஷன் எதுக்காக இருக்க போகுது? கண்டிப்பா தெரி பேபி தான். அவ்வளவுதான் இந்த வருஷத்துக்கு இந்த ஒரு ஹாப்பி போதும்.
ஸோ தளபதியோட இன்னும் ரெண்டு படம் தான் இருக்கு. இதான் இன்னொரு படம், இன்னும் ஒரே ஒரு படம் தான் இருக்கு. ஸோ எப்படி கொண்டாடலாம்னு இருக்கீங்க இப்போ
கண்டிப்பா அழுகே வந்துரும்.
ட்ரெய்லருக்கு அது?
அந்த ஃபேஸை பார்த்தா எல்லாமே மறந்து போயிடும்.
என்னைக்குமே விஜய் படம் வந்து எங்களுக்கு திருவிழா தான். இன்னைக்கு தளபதி திருவிழா தான்.
ஸோ இவ்வளவு நாள் ஒரு ரசிகனா இருந்தீங்க, இப்போ வந்து தொண்டனா ஒரு படத்துக்கு வந்தீங்க. எவ்வளோ
தொண்டன் இல்லை, என்னைக்குமே ரசிக்க, என்னைக்குமே தொண்டன் தான்.
ஸோ நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ், நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்து ஸ்டார்டிங்ல வந்துட்டே இருந்துச்சு கோட்டுக்கு. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா மூணு நாளைக்கு ஹவுஸ்ஃபுல், எந்த தேட்டர்லயுமே எங்கேயுமே டிக்கெட் இல்லை.
அதுதாங்க எங்க தளபதி. நெகட்டிவ் எல்லாம் எடுத்து பாசிட்டிவா மாத்துறவர் தான் எங்க தளபதி.
ஸோ எவ்வளோ எக்ஸைட்மெண்டா இருக்கு, எவ்வளோ ஹாப்பி, எவ்வளோ என்னென்ன எதிர்பார்த்து நீங்க உள்ள போறீங்க?
கோட்டு.
ஸ்கூல் இல்லையா இன்னைக்கு உங்களுக்கு?
இருக்கு.
ஆ, லீவ் போட்டு வந்துட்டீங்களா?
இருக்கு.
ஸ்கூலை கட் அடிச்சுட்டு வந்துட்டீங்களா படம் பார்க்க? அப்படி பிடிக்குமா விஜய்? எவ்வளோ எவ்வளோ பிடிக்கும்?
ஃபுல்லா பிடிக்கும்.
வேற லெவலெல்லாம் இருக்கும் சரிங்களா? நம்ம தளபதி எப்போ நம்ம நெஞ்சுக்குள்ளதான் இருக்கா போல. நம்ம தளபதியை ஜெயிச்சுவோம், ஜெயிக்க வைப்போம். நம்ம தளபதி தான் வரணும், தளபதி தான் வரணும், தளபதி சரிங்களா? நம்ம தளபதி தான் எப்பவுமே நம்ம ஐயா, நம்ம ராஜா. ஐயோ
தளபதி தளபதி.
தளபதி தான், நான் தளபதி தான் வரணும். அங்க பாரு, நான் தளபதி தான், நான் தளபதி தான் வரணும் சரிங்களா?
இவ்வளவு நாள் ஒரு ரசிகனா இருந்தீங்க, இப்போ வந்து தொண்டனா மாதிரி ஒரு படத்துக்கு வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு அது?
ஆ அவருக்கு நல்லது பண்ணணும்னு வரோம் ப்ரோ. ஏன்னா பாக்குறீங்க எல்லாரும் எப்படி இருக்காங்கன்ட்டு. அவர் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும். அவர் வந்து நம்ம மனுஷாளுங்க நல்லா பசங்களை படிக்க வைக்கணும், நல்லபடியா ஒரு கவர்மெண்ட் ஆளு நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால தளபதி எப்பவுமே வருவாரு, வந்து நல்லது பண்ணுவாரு சரிங்களா?
ஸோ படத்துல அதாவது இந்த ட்ரெய்லரு டீசர்லாம் வரும்போது ஒரு சின்ன சின்ன நெகட்டிவ் சாங்குக்கு எல்லாமே வந்துட்டே இருந்துச்சு.
ஆ ஆமா
அதை தாண்டி இன்னைக்கு ஒரு மாஸ் ஓப்பனிங் இது எப்படி இருக்கு?
ஆமா ப்ரோ ப்ரோ நெகட்டிவ் தாட்ஸ் எப்பவுமே கொடுக்குறோம் தான். தளபதி வராரு, கவர் கட்சியில வராரு, பயப்படுறாங்க எல்லாம். அதுக்கு தான் இது. நார்மலாவே பயப்படுவாங்க, இப்ப வந்துட்டாரா தளபதி, அதனால பயப்படுறாங்க எல்லாம். பயந்தனால தான் ஃபேக் கமெண்ட் பண்ணிட்டு எல்லாம் வருது, வேற எதுவும் இல்லை ப்ரோ. எங்க தளபதி தளபதி தான் சரிங்களா?
Okay okay.
படம் நல்லா வந்திருக்கு ஜி, பயங்கரமா இருக்கு. எங்களோட கடைசி அறுபத்தெட்டா படம். இதுக்கப்புறம் ஒரு படம் தான் இருந்திருக்கு. இதுக்கப்புறம் எங்க தலைவர் தளபதியை வந்து இந்த தரிசனத்துல பார்க்க முடியாது, இந்த என்ஜாய்மெண்ட்டுமே பார்க்க முடியாது. இது நாங்க மட்டும் அஸ் ரசிகரை நாங்க மட்டும் அதை மிஸ் பண்ணல, உலகமே இதை, உலக தமிழர்கள் எல்லாருமே இதை மிஸ் பண்ணுவோம். தளபதிக்கு இருக்க ஒரு வைபோ ஒரு என்ஜாய்மெண்ட்டாக மற்ற நடிகர் இருக்குமானது எங்களுக்கு தெரியல. எங்கள் தளபதியோட தான் இன்னும் இதுக்கப்புறம் தமிழக வெற்றிகரமாக கட்சி இது மாறிட்டாரு. ஸோ அதோட பயணத்தை நோக்கி போகிறதுனால எங்களுக்கு இது வந்து மன வருத்தம் தான். பட் இருந்தாலும் இது வந்து மக்களுக்காக ஒரு பொது சேவை செய்யும் போது எங்களுக்கு சந்தோஷம் தான் இது.
ஸோ இவ்வளோ நாளா ரசிகனா ஒரு படத்தை கொண்டாடிட்டு இருந்தீங்க, இப்போ தொண்டனா நீங்க வந்திருக்கீங்க. எல்லாருமே வந்து இப்போ ஒரு தொன் இப்போ வந்து தொண்டனா உள்ள வந்திருக்கீங்க.
புரியல.
ஸோ அதுக்கு இதுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு, அதுக்கான மாற்றம் எப்படி இருக்கு?
அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றதுன்னு தெரியல. பட் இருந்தாலுமே ரசிகராக இருந்ததை விட தொண்டனாக இருக்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா வந்து திரையில வந்துட்டு எங்கள் தளபதி வந்து மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அதை லைவாகவே இறங்கி களத்தில் இறங்கி வேலை செய்ய போறோம்னா எங்களுக்கு மக்களுக்கு ரொம்ப மிகச்சி சந்தோஷம் தான்.
ஸ்டார்டிங்ல ட்ரெய்லரு, டீசரு, சாங்லாம் வரும்போது ஒரு சில சின்ன சின்ன நெகட்டிவ் ரிவ்யூஸ் அது இதுன்னு வந்துச்சு. ஸோ அதெல்லாம் தாண்டி முதல் மூணு நாளைக்கு எந்த டிக்கெட்டுமே யாருக்குமே கிடைக்கல, அவ்வளோ ஹவுஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ இந்த ஒரு பவர், இந்த தளபதியோட பவர் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நீங்களே சொல்லிட்டீங்க இந்த ஒரு பவர் சொல்லிட்டு, அதுதான் எங்க தளபதியோட பவர். இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அதெல்லாம் தாண்டி பெரிய திரையில ஏறும் போது தான் எங்க தளபதிக்கு ஒரு பெரிய வெற்றியே. நீங்க வா உங்க வாயாலே நீங்க அதை ஒத்துக்கிட்டீங்க இந்த பவர் இதுதான். நீங்க நாங்க சொல்ல மாட்டோம் ஆசை, நீங்களே உங்களை அறியாமலே அந்த பவர் உங்களுக்கே வந்துடும். இதுதான் எங்க தளபதியோட ஸ்பெஷல்.
ரொம்ப ஹாப்பியாக தான் ப்ரோ இருக்கு. செலிப்ரேஷன் பார்த்தாலே தெரியும், யாருக்கும் இப்படிலாம் பண்ண மாட்டாங்க. வெளில டிராஃபிக் மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பண்ணால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஸோ இவ்வளோ நாள் ஒரு ரசிகனா இருந்திருக்கீங்க, இப்போ ஒரு தொண்டனா வந்து அதே படத்தை கொண்டாடுறீங்க, எவ்வளோ வித்தியாசம் இருக்கு ரெண்டுக்கும்?
ரசிகர் தொண்டை எல்லாமே ஒன்று தான் ப்ரோ. தளபதியை பொறுத்த வரைக்கும் ரசிகர் தான் ஃபஸ்ட்டு அவருக்கு. தொண்டை வந்து கட்சியில் போகும்போது தான் தொண்டை.
ஸோ முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்துச்சு படம் ஆரம்பிக்கும் போது, சாங்கு அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு ஓப்பனிங் எப்படி இருக்கு?
சாங்கை விட அந்த பேஸுக்கு தான் வந்து நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் வந்து வந்தது. ஆனால் அந்த நாளை தீர்ப்பு பேஸ் வந்து வச்சிருக்காங்க. நாளை தீர்ப்பு பேஸில் தளபதிக்கு அப்போ எவ்வளோ எதிர்ப்பு இருந்ததோ இன்னைக்கு அந்த பேஸை பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ கூட்டமோ, அந்த பேஸை பார்த்துக்கிறது மட்டும் தான் இவ்வளோ கூட்டமோ. படத்தை பார்த்தாலே தெரியும்.
Okay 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 thank you.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai. Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.